குடும்ப நல நிதித்தொகை ஐம்பதாயிரம் என்பதை மாற்றி இரண்டு லட்சமாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஓய்வு பெற்ற காவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற காவலர் சங்கத்தின் சார்பில் பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது எழுபது வயது நிறைவு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு பத்து சதவிகிதம் ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், ஏழாவது ஊதிய குழுவின் இருபத்தி ஒரு மாத நிலுவைத் தொகை உடனடியாக வழங்க வேண்டும், மாற்றுதல் பிடித்தம் செய்வதை பத்து ஆண்டுகளாக குடும்ப நல நிதித்தொகை ஐம்பதாயிரம் என்பதை மாற்றி இரண்டு லட்சமாக உயர்த்திட வேண்டும், புதிய பென்ஷன் திட்டம், பென்ஷன் மசோதாவினை உடனடியாக கைவிட வேண்டும், குடும்ப ஓய்வூதியர் உள்ளிட்ட அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் அனைத்து சிகிச்சைக்கான அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கன்னியாகுமரி மாவட்ட ஓய்வு பெற்ற காவலர் நலச் சங்கத்தின் சார்பாக பதினேழு மூணு இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று, அதாவது இன்று பனிரெண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி நடத்தி வருகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நமது சங்கத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு பேச இருக்கிறார்கள். கோரிக்கைகள் முக்கிய முக்கியமான கோரிக்கைகள் வந்து எங்களுக்கு சுமார் ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு மேல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் எந்த விதமான இன்சூரன்ஸ் தொகையும் இதுவரை வழங்கப்படாமல் இழுத்தடித்து வருகிறது. பல தடவை ட்ரெஷரி, மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் இப்படி ஏறி இறங்கிய பின்பும் நோயாளிகளுக்குள்ள பணம் இதுவரை கிடைக்கவில்லை. இதில் ரெண்டு மூணு பேர் இறந்தும் போனார்கள். அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அந்த சிகிச்சைக்கான பணம் இதுவரை கிடைக்கவில்லை. அதாவது பன்னிரெண்டு வருஷமா பதினஞ்சு வருஷமா கம்பெடிஷனை பிடித்து கொண்டிருப்பதை நாங்கள் பத்து வருஷமாக மாற்ற வேண்டும் என்று கூறி வருகிறோம். எழுபது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் எழுபது வயது நிரம்பிய அனைவருக்கும் பத்து சதவீதம் உயர்த்தி தரப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். ஆனால் நாலு வருடமாகிறது, அந்த பத்து சதவீதமும் இதுவரை உயர்த்தப்படவில்லை.
பட்ஜெட்டிலும் காவல்துறைக்கு சரியான ஓய்வு பெற்றவர்களுக்கும் சரி, பணியில் உள்ளவர்களுக்கும் சரி, எதுவும் சரியாக நிமர்த்தி பட்டு கூறியதாக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வருடம் பணியில் சேர்ந்தவர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆண்டு பணியில் சேர்ந்தவர்களுக்கும் முரண்பாடாக உள்ளது. பேசிக்கு முரண்பாடு. சம்பளம் பதினையாயிரத்தி ஐநூறு ரூபா முதலில் சேர்ந்தவர்களை விட பின்னால் சேர்ந்தவர்கள் அதிகமாக வாங்குகிறார்கள். இதை பல தடவை மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அனுப்பியும் அந்த சம்பள குறை நிவர்த்திப்படவில்லை. அதை உடனடியாக நிவர்த்திப்பட வேண்டும்.
இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி
இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
முக்கிய கோரிக்கைகள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.